முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உளவுத்துறை கொடுத்த இறுதி எச்சரிக்கை. விழிப்பிதுங்கி நிற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இப்போதான் அவருடைய பதவியை இழந்தார். இப்போ இலாக்காக்கு இல்லாத அமைச்சராக இருந்திருக்கும் நிலையில் அவருடைய பதவியை வேறு ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகலாம். தற்பொழுது திமுகவின் நிலைமை வந்து கேள்விக்குறியாக இருக்கு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்ண போறாங்க என்பதுதான் அடுத்த கட்ட மூவாக இருக்கு. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் வந்து பிரச்சனை கொண்டு வராரு, ஒரு பக்கம் மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே பிரச்சனையை கொண்டு வராரு. இதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்னதான் பண்ணுவார், என்னதான் தீர்வு காண்பாருன்னு இது வரைக்குமே தெரியல. உளவுத்துறை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக தற்பொழுது திமுகவை ஒழிக்க திட்டமிட்டுள்ளது. அதனால முடிஞ்ச அளவுக்கு திமுக எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனை தொடர்ந்து இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் நிலைமை ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு இன்னும் ரொம்ப நாட்கள்லாம் இல்லை. என்ன கூடிய விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வந்து திமுகவின் மேல் இருந்த நம்பிக்கை முழுவதுமாக இழந்துவிட்டதாக தற்பொழுது சொல்கிறாங்க. இந்த சென்னை வெள்ள பாதிப்பு, தூத்துக்குடி, தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு, இதன் காரணமாக திமுகவின் நிலைமை வந்து போய் யாருமே மக்களை கவனிக்கல, சந்திக்கல என்பதுதான் மக்களினுடைய குற்றச்சாட்டாகவே இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி திமுக வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மக்களிடம் வந்து எப்படி போய் ஓட்டு கேட்பாங்க என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி ஓட்டு கேட்டாங்க அப்படின்னா ஒரே வார்த்தையை மக்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் கேள்வி வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால் மக்களுக்கு எப்படி செய்யணுமோ அது பார்த்து செஞ்சால் மட்டும்தான் திமுக நிலைமை வந்து தப்பும். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக மிக பெரும் தோல்வியை சந்திப்பதற்கு நேரிடும் என உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இனிமே ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மூவ் பண்ணும்போது பார்த்து தான் வைப்பாங்க. அதே மாதிரி பொன்முடி அவர்களும் இப்போ வந்து ஊழல் வழக்கில் அவருக்கு தண்டனை வழங்கியிருக்காங்க. அதனாலே திமுகவின் மேல் இருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையும் தற்பொழுது குறைந்து கொண்டே வருகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த சென்னையில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பின் காரணமாக ஒரு ஊர் மக்கள் வந்து திமுக பக்கம் இருந்த நிலையில் தற்பொழுது அந்த மக்கள் எல்லாமே பார்த்து பாஜக பக்கம் இணைந்துள்ளதாகவும் இது திமுகவிற்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும் என தற்பொழுது உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி திமுகவை மேல் கொண்டு வர போகிறாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்க போகிறாங்க, அதே மாதிரி திமுக எம்பிகள் எல்லாமே எப்படி ஓட்டு கேட்க போகிறாங்க என்பது தான் அடுத்த கட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம அதை பொறுத்து பார்க்கணும் என்ன நடக்க போகுது, எப்படி இதை திமுக சமாளிக்க போகுது, எப்படி இந்த 39 தொகுதியில் இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து எப்படி ஜெயிக்க போகிறாங்க என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இறுதியாக கொடுத்திருக்கும் எச்சரிக்கையில் திமுக வந்து கண்டிப்பாக காப்பாற்றப்பட வேண்டிய நிலைமையில் தான் இருக்கிறது. அதனால் முடிந்த அளவுக்கு திமுக மக்கள் வந்து எப்படி ஈர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஈர்த்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அனைவரும் பாஜகவில் இணைந்து விடுவார்கள். திமுகவின் நிலைமை மிகப்பெரிய அளவு வந்து கேள்விக்குறியாரும் என்பதை உளவுத்துறை கடுமையாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. காமங்களே, இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.